குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கேரியர்ல நான் முடிக்காம போன ஒரே ஒரு கேஸ் சேனாபதி.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
சரின்னு பட்டத சரின்னு கேட்டுப்பேன். தப்புன்னு படுறத வந்து நானு கேள்வி கேட்பேன். ஏன்? எப்படி? எதுக்கு பண்ணணும்? இப்படி இருக்க முடியாது. இப்படி தான் இருப்பேன். அந்த மாரியான சின்ன வயசுலேருந்தே அப்படி ஒரு போல்டான கேரக்டர் தான். ஸோ, அதில இன்னுமே வந்து கொஞ்சம் அப்பாவுக்கும் எனக்கும் ஒரு கிளாஷ் வந்துட்டே இருக்கும். அப்பா வந்து நம்மள ஸ்பெஷலா பார்க்கல அப்படிங்கிற மாரியான ஒரு ஃபீல் இருக்கும் எனக்கு. அப்போ ஒரு ஐலைனர அ எடுத்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, யூனிஃபார்ம் பாக்கெட்ல போட்டுட்டேன் நானு. என்னோட யூனிஃபார்ம் இதில போட்டுட்டேன். ஆனா, இங்க ஒரு எல்லாமே பில் போட போறாங்க. அப்போ வந்து நான் அவர்கிட்ட கேட்கிறேன். ஆனா இங்க ஒரு பிளாக் கலர் நெயில் பாலிஷ் இருந்துச்சுல்லண்ணா, அது வேணும்னு. பிளாக் கலர் நெயில் ஏன்னா அது என்னோட ஜோப்ல இருக்கு. பிளாக் கலர் நெயில் பாலிஷ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். வந்துட்டு, "அது உன்னோட பாக்கெட்ல தாம்மா இருக்கு" அப்படின்னாரு.
ஸோ சின்ன வயசுல வந்து ஐலைனர் எடுத்த ஒரு பொண்ணு தான் இன்னைக்கு வந்து பல விஷயங்கள கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு டிடெக்டிவா மாறியிருக்கீங்க.
ஆமா. ஐலைனர் எடுத்து மாட்டுன பொண்ணு.
பெண் குழந்தைகள பத்தியெல்லாம் நம்ம பேசும்போது நெறைய செய்திகள் கேள்விப்படுறோம். இப்படியெல்லாம் நடக்குது, அப்படியெல்லாம் நடக்குதுன்னு நம்மளும் தினசரி பார்க்குறோம் அந்த செய்திகள. உங்களுடைய அ பள்ளி பருவத்தில அந்த மாதிரி ஏதாவதெல்லாம் சந்திச்சது உண்டா?
காலம் காலமா அது தீரவே தீராதுங்க. அது இருந்துட்டே தான் இருக்கும். நான் மட்டும் என்ன விதிவிலக்காவா இருக்க போறேன்? எப்பவுமே கையில வந்து அப்பவே பார்த்தீங்கன்னா, பின்னூசி வச்சிருப்பேன். அ யாராச்சும் கொஞ்சம் என்ன டச் பண்ற மாரி தெரிஞ்சுச்சுன்னா, நல்லா குத்து குத்துன்னு அந்த பின்னூசியில குத்துவேன். பயங்கரமா குத்துவேன். அப்படி தெறிச்சுட்டு ஓடுவாங்க.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்ம கூட detective yasmin இருக்காங்க. அ வழக்கமா நிறைய கதைகள் அவங்க கிட்ட நம்ம பேசுவோம் இல்லையா? அவங்க கடந்து வந்த பாதையில அவங்க சந்திச்ச அனுபவங்கள் சம்மந்தமா நிறைய விஷயங்கள் பேசுவோம். இன்னைக்கு அத கடந்தும் அவங்கள பத்தி நிறைய விஷயங்கள் பேசுறதா இருக்கும். பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
சொன்ன மாதிரி மேம், அ உங்களுடைய வொர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ வச்சு நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். ஆனா அத தாண்டியும் இப்ப yasmin அவங்க யார் அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம பேசுறதா இருக்கும் அதிகபட்சமா. அ உங்களுடைய குழந்தை பருவம் எப்படி இருந்தது? குறிப்பா உங்களுடைய ஃபேமிலியிலிருந்து நீங்க சொல்லுங்களேன்.
அ குழந்தை பருவம் வந்து எப்படி சொல்றது? நாங்க அஞ்சு பேரு. கூட பிறந்தவங்க மொத்தம் ரெண்டு அண்ணா, ஒரு அக்கா, ஒரு தங்கச்சி, இப்படி ஒரு தம்பி. அ ஸோ எங்களோட அ முஸ்லீம்ஸ் ஃபேமிலியில பார்த்தீங்கன்னா, ஒரு அ ரெண்டு ஒய்ஃப் இதெல்லாம் வந்து அப்போலாம் கொஞ்சம் சாதாரணமா இருக்கும். அ ஃபர்ஸ்ட் ஒய்ஃபே வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அ ஹஸ்பண்ட் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டா, அந்த மாரி தான் எங்க அம்மா வந்து முதல் மனைவி. ஸோ செகண்ட் ஒய்ஃப் எங்க சித்தியும் இருந்தாங்க. இப்ப இறந்துட்டாங்க. அப்பா, சித்தியெல்லாம் இறந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் ரெண்டு பசங்க. ஸோ மொத்தம் ஏழு பேரு நாங்க. அ கூட பிறந்தவங்க வந்து அக்கா, தங்கச்சி, தம்பி. அ அதாவது எனக்கு எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கங்களேன். அண்ணன், அக்கா, தம்பி இப்படி எல்லாருமே இருக்கிற ஒரு குடும்பம். அம் ரொம்ப அ அதனால நெறையா இருக்கும் இல்லையா? ஜாலியாவும் இருக்கும். நெறைய அடிதடி அப்படி.
இல்ல அதுதான் சொல்றேன். ஒரு குட்டி ஸ்கூல் மாரி இருக்கும்.
ஆமா.
அ ஒரே அடிதடி, கலாட்டா.
ஆமா. ஆமா. ஒரே கலாட்டாவும் இருக்கும். ஸோ, அதனால எ எந்த இடத்துல விட்டு குடுத்து போகணும், எந்த இடத்துல <tsk> நம்மளோட இதுல ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஒரு குடும்பத்திலேயே ஒரு சின்ன பாடம் மாரி கத்துக்கிட்டு வளர்ந்த ஒரு ஃபேமிலி பொண்ணு தான் நானு.
ஓகே. ஸோ இப்போ ஏழு பேர் அப்படின்னா, அ அண்ணா, தம்பி, அக்கா, தங்கச்சி சம்திங் இப்படி எல்லாம் சேர்ந்து வளரும்போது, அ ஒரு ஒரு பாசம் இருக்கும் இல்லையா? இவங்க தான் வீட்ல ஸ்பெஷல் அப்படின்ற மாரி ஒரு இது இருந்ததா?
ஆ அப்படி வந்து எனக்கு ஃபீல் ஆயிருக்கு. என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நான் பிறந்த டைம்ல வந்து அ நான் பிறந்த டைம்ல தான் வந்து எங்க சித்தி அப்பா மேரேஜ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஓ!
அப்பதான் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அ ஸோ அதனால அப்பா வந்து கொஞ்சம் அ கொஞ்சம் வீட்ல அவ்வளவு நான் பிறக்கும்போது கூட அப்பா ஊர்ல இல்ல. அப்படிங்கிற அந்த மாரியான ஒரு சூழ்நிலையில தான் பிறந்தேன் நானு. நான் பிறந்த அன்னைக்கு அப்பா கூட இல்ல. அம் ஏதோ வெளியூர் அந்த மாரி போயிருந்தாங்க. அ அதனால வந்து அப்பாவுக்கு வந்து அந்த ஸ்டார்ட்டிங்ல வந்து என் மேல ஒரு பெருசா பாசம் இருக்காத மாரி நான் ஃபீல் பண்ணுவேன். அம் சொல்லப்போனா இப்ப அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க. இப்ப நாலாவது அ பொண்ணு வந்து வீட்டுக்கு ஆகாது. அ நாலாவது பொண்ணா பொறந்தா வீட்டுக்கு கஷ்டம் அப்படிங்கிற மாரி ஒரு அ நம்பிக்கை, மூட நம்பிக்கை இருந்த காலம்.
எஸ். மூட நம்பிக்கை. ஆ.
அ ஆக்சுவலா சொ யோசிச்சு பார்த்தா நான் பொறந்ததுக்கப்புறம் ஃபேமிலி கொஞ்சம் நல்லாயிட்டு தான் வந்திருக்கு.
ஓகே.
அ யோ இப்ப யோசிச்சு பார்த்தா, இன்னொன்னு வந்து நான் ரொம்ப எது பண்ணுனாலுமே அது நல்லதாவே நடக்கும். அந்த மாரியான ஒரு ராசி இருக்கிற பொண்ணு தான்.
தொட்டது துலங்கும்.
ஆமா. எதுனாலும் சரி. ஸோ அது என்னோட லைஃப்லயும் சரி, அடுத்தவங்க லைஃப்லயும் சரி. நான் என்ன பண்ணுனாலும் அது நல்லதா தான் நடந்திருக்கு. இதுவரைக்கும் எனக்கு விவரம் தெரிஞ்சு எல்லா அ ஸ்கூல் போற டைம்ல கூடி வந்து பூ வைக்கிறது ரொம்ப புடிக்கும். அ சும்மா ஒரு எதா எதார்த்தமா ஒரு தடவ அந்த பூக்கார அம்மாட்ட பூ வாங்கி வச்சேன். அ அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாள் தான் அந்த அம்மா, "எம்மா நீ நேத்து வாங்கி வச்ச ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் வாங்கிக்கிறியா? கொஞ்சம் உன்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அது மட்டும் குடுத்து சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வாங்கிக்கன்னு" சொல்லுவாங்க. ஸோ அப்ப இருந்தே வந்து அந்த ஒரு எது பண்ணாலும் நல்லது அப்படிங்கிற மாரி. அது மூட நம்பிக்கையாவே இருந்தாலுமே வந்து அது ஒரு பாசிட்டிவான ஒரு இதில தான் எனக்கு லைஃப்ல நான் பார்த்ததெல்லாம் நடந்திருக்கு. பட் வீட்ல அப்படியே ஆப்போசிட். அப்பா வந்து நான் திட்டுவாரு. ஒரு மாரி ஏன்னா, அ அவங்க அதான் அந்த நம்பிக்கையிலேயே வளர்ந்தவங்க அப்படி பார்ப்பாங்க இல்லையா? இந்த இந்த நாள்ல பொறந்தா ஆகாது அப்படிங்கிற மாரி. நான் வெள்ளிக்கிழமை பொறந்த பொண்ணு. அ பட் வந்து அப்படி ஒரு நம் நாலாவது பொண்ணு ஆகாதுங்கிற மாரியான ஒரு கொஞ்சம் அப்பாவும் நானும் கொஞ்சம் அ எப்படி சொல்றது? கீரியும் பாம்பு மாரின்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து எதுனாலுமே வந்து எதுனாலும் கேள்வி கேட்பேன். எதுவுமே உடனே வந்து ஓகே அப்படிங்க மாட்டேன். எனக்கு சரின்னு பட்டத சரின்னு கேட்டுப்பேன். தப்புன்னு படுறத வந்து நானு கேள்வி கேட்பேன். ஏன்? எப்படி? எதுக்கு பண்ணணும்? இப்படி இருக்க முடியாது. இப்படிதான் இருப்பேன். அந்த மாரியான சின்ன வயசுலேருந்தே அப்படி ஒரு போல்டான கேரக்டர் தான். ஸோ அதில இன்னுமே வந்து கொஞ்சம் அப்பாவுக்கும் எனக்கும் ஒரு கிளாஷ் வந்துட்டே இருக்கும். ஆனா ரொம்ப அப்பா பாசமான அப்பா. அவரோட கடமைய ரொம்ப எந்த இடத்துலயும் தவறுனதில்ல. கரெக்ட்டா பார்த்துருக்காரு. அ நான் சொல்றேன் அந்த ஸ்டேஜ்ல வந்து நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள்ல வந்து நம்மளுக்கு ஒரு கரெக்ட்டா கரெக்ட்டான ஒரு புரிதல் இருக்காது. அந்த மாரி ஒரு சூழ்நிலையில தான் வளர்ந்தேன் நானு.
இல்ல அதுதான்.
அதனால வந்து நம்ம வந்து அப்பா வந்து நம்மள ஸ்பெஷலா பார்க்கல அப்படிங்கிற மாரியான ஒரு ஃபீல் இருக்கும் எனக்கு. அ என்னோட ஒரு யங் ஏஜ்ல வந்து எனக்கு எப்பவுமே வந்து அப்பா வந்து நம்ம நம்மளுக்கு செல்லம் குடுக்க மாட்டேங்கிறாரு.
ம்.
நம்மள திட்டிட்டே இருக்காரு. அ அப்படிங்கிற மாரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ என்ன திட்டிட்டே இருக்கிறதுக்கு ஒரு காரணம் நான் எதுக்கு எடுத்தாலும் கேள்வி கேட்பேன். உண்மையான இது வந்து இப்போ குழந்தைங்க எதுனாலும் சொன்ன பேச்சு கேட்கலைன்னா அவங்கள திட்டிட்டே தானே இருப்பாங்க. அந்த மாரி நான் எதுவுமே எதுனாலுமே ஒரு கேள்வி கேட்டுட்டே இருப்பேன். எதுவுமே உடனே வந்து எனக்கு பிடிக்கல அப்படிங்கும்போது அத நான் ஒத்துக்க மாட்டேன். அதனால எனக்கு அப்பான்னா அந்த ஒரு ஃபீல் இருக்கும். தங்கச்சிய நல்லா பார்த்துக்கிறாங்க, தங்கச்சிக்கு நல்லா செல்லம் குடுக்குறாங்க, அக்காவுக்கு செல்லம் குடுக்குறாங்க. நம்மள மட்டும் பார்த்தா அப்பாவுக்கு பிடிக்கவே இல்ல. அப்படிங்கிற மாரியான ஒரு ஃபீல் எனக்கு அப்ப இருக்கும்.
பெண் குழந்தை அப்படின்னாலே அப்பா தான் ஒரு ஹீரோவா சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஆசையா ஒரு பாண்டிங்கோட வளருவாங்க. உங்களுக்கு அந்த மாரியான விஷயம் கிடைக்கல அப்படிங்கும்போது, அது சின்ன வயசுலயே அந்த சைல்ட்ஹுட்லயே அந்த வருத்தம் பெருசு பெரிய அளவுல இருக்கா? இன்னைக்கும் இருக்கா அத பத்தி?
அ வருத்தம்னு சொல்ல முடியாது. அ வாழ்க்கையில நான் எப்பவுமே எல்லாத்தையுமே வந்து ஒரு பாடமா தான் எடுத்திருக்கேன். என்னோட கேரக்டரே அப்படிதான். அம் ஒரு மிஸ்ஸிங் இருந்தாலுமே வந்து அப்போ இந்த இடத்துல நம்ம ஒண்ணு மிஸ் பண்ணோம். அது வந்து இன்னொரு இடத் இன்னொருத்தவங்களுக்கு அத நம்ம ஃபீல் பண்ணணும்னு நெனைக்கிற கேரக்டர் நானு. இப்ப என் குழந்தைகளுக்கு வந்து இப்போ நான் என்னமெல்லாம் மிஸ் பண்ணேனோ, அது ஃபீல் பண்ணும். இப்போ ஒருத்தவங்கள்ட்ட வந்து ஒரு குறைய பார்த்தேன் அப்படின்னா, நம்ம அந்த மாரி இருக்கக்கூடாது. அப்படிதான் நெனைப்பேன். ஸோ அதில அஃபெக்ட் ஆக மாட்டேன் நானு. எப்பவுமே அஃபெக்ட் ஆனதில்ல. ஒரு விஷயம் எனக்கு நடக்குது அப்படிங்கும்போது, அதில நானு வந்து அஃபெக்ட் ஆகி போயிற மாட்டேன். அத வந்து எனக்கு வாழ்க்கையில ஒரு பாடமா எடுத்து, அடுத்தவங்க கிட்ட நம்ம அத எப்படி மாத்தி நடந்துக்கணும், எப்படி நடந்துக்கணுங்கிற மாரி தான் பார்த்துருக்கேன். ஸோ வாழ்க்கையவே நான் ஒரு பாடமா தான் பார்த்துருக்கேன். எம் எல்லார்கிட்டயும் ஒரு பாடமா, இது இப்படி இப்படி தான் இருக்கணும். புடிச்ச விஷயத்த நம்ம இப்படி தான் இருக்கணும். புடிக்காத விஷயத்த நம்ம இப்படி இருக்கக்கூடாது. நம்ம இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாரி தான் வளர்ந்துருக்கேன் நானு.
ஸோ ஏழு குழந்தைக. ஆ இப்ப தாத்தா, பாட்டி அவங்கலாம் இருந்திருப்பாங்க இல்லையா? ஒரு கூட்டு குடும்பமா?
இல்ல தாத்தா, பாட்டியோட இருக்கல.
ஓகே.
எங்க ஃபேமிலியே கூட்டு குடும்பமா பெருசா இருக்கும். அதனால அப்பலாம் வந்து ஆமா.
எங்க குடும்பமே பெரிய குடும்பம் தான்.
ஏன்னா அப்பலாம் வாடகை வீடு, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படிங்கும்போது வாடகை வீடு, பெரிய குடும்பம் அப்படின்னா வந்து வீடு குடுக்க மாட்டாங்க.
ஆ.
ஸோ வீடு மாறிட்டே இருக்கணும். அ அது ஒரு ஒரு ஜாலியா நல்லா இருந்துச்சு.
ஓகே.
<chuckles>
ஸோ யார் உங்கள விட்டே குடுக்க மாட்டாங்க? இப்ப ஏழு பேர் அப்படிங்கும்போது அடிச்சுக்கிறது, புடிச்சுக்கிறது எல்லாம் அந்த ஏழு பேருக்குள்ள தான் இருக்கும். அ yasminனா நான் இவ இவங்க தான் என்ன விட்டே குடுக்க மாட்டாங்க அப்படின்னா உங்க கூட பிறந்தவங்கள்ல?
என்னோட தங்கச்சி சொல்லலாம். ம் எங்கேயுமே எந்த இடத்துலயும் என்ன விட்டு குடுத்ததில்ல. ஆ ஆமா.
தப்பே பண்ணாலும்.
தப்பு தப்பு பெருசா பண்ணல.
வே சின்ன வயசுல சொல்றேன்.
அ ஆமா. அப்படி பண்ணுனா கூடி வந்து
அ குட்டி குட்டியா திருடுறது அந்த மாதிரி எல்லாம் அனுபவம் இருக்கும் இல்லையா?
அ ஐயோ! இல்ல குட்டி குட்டியா திருடுனது வந்து அதுக்கெல்லாம் நான் சரிப்பட்டு வரமாட்டேன். அந்த மாரி கேரக்டர். ஒ த ஒரு சின்ன வயசுல வந்து அந்த மாரி அ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த மாரிலாம் பண்ணுவாங்க. ஏதாச்சும் ஒரு கடைக்கு போனா, ஃபேன்சி ஸ்டோர்ல போனா திருடுறது. அப்ப எனக்கு வந்து ஆசையா இருக்கும். அது வந்து ஒரு பெரிய ஹீரோ ஹீரோயிசமா காமிச்சுப்பாங்க. அந்த மாரி ஒரு தடவ நான் ஒரு இடத்துல தப்பு பண்ணி, நானே என்னோட வாய வச்சு மாட்டியிருக்கேன். அந்த ஒரு அனுபவம் இப்ப வரைக்கும் எனக்கு அது இருக்கும்.
என்ன நடந்தது?
அ என்னன்னா வந்து ஒரு எய்த் ஸ்டாண்டர்ட் படிப்பேன்னு நெனைக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமா ஐயோ! நான் அந்த ஃபேன்சி ஸ்டோர் போனேன். அங்கேருந்து நெயில் பாலிஷ் எடுத்தேன். பாத்தியா அது வந்து ஒரு இது மாரி காமிச்சுப்பாங்க. அப்போ என எனக்கு வந்து <tsk> அது எப்படி சொல்றது? ஒரு ஒரு த்ரில்லிங்கான ஒரு அனுபவமா அத காமிச்சுப்பாங்க. அப்ப நான் வந்துட்டு அ ஒரு நானும் அதே மாரி ஒரு ஃபேன்சி ஸ்டோர் போய் நானும் பாரு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா, ஒரு நெயில் பாலிஷ் அ நெயில் பாலிஷ்ல ப ஐலைனர் அப்பதான் ஐலைனர் வந்த இப்ப நான் போடுறேன் இல்லையா? அந்த ஐலைனர் வந்த புதுசு. அப்பலாம் நான் காஜல் வைப்பேன். அ ஐலைனர் வந்த புதுசு. அப்போ ஒரு ஐலைனர அ எடுத்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, யூனிஃபார்ம் பாக்கெட்ல போட்டுட்டேன் நானு. என்னோட யூனிஃபார்ம் இதில போட்டுட்டேன். அ போட்டுட்டு எனக்கு வந்து என்ன என்னமோ போல இருக்கு. எனக்கு அங்க நிக்கவே முடியல. எனக்கு ஒரு மாரி கஷ்டமா இருக்கு. அப்புறம் வேற எல்லாம் வந்து வேற என்ன எனக்கு வாங்கணுமோ எல்லாம் வாங்கிட்டு, அ நான் வந்து கே அப்ப என் தங்கச்சி கூட இருக்கா. ம் அம் நான் வந்து அவர்கிட்ட கேட்கிறேன். அந்த கடை ஓனர் கிட்ட கேட்கிறேன். அண்ணா ஒரு பிளாக் கலர்ல இங்க ஒரு ஆக்சுவலா அது ஐலைனர்ன்னு எனக்கு அப்ப தெரியாது. நான் நெனச்சேன் அது பிளாக் கலர் நெயில் பாலிஷ் அப்படின்னு நெனச்சுட்டேன். அ பிளாக் கலர்ல இருந்துச்சு. ஓ! பிளாக் கலர் நெயில் பாலிஷ். நம்ம வந்து எல்லாரும் என்ன சும்மா சாதாரணமா நம்ம பிளாக் கலர் நெயில் பாலிஷ் எடுத்துப்போம். அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு, அண்ணா இங்க ஒரு எல்லாமே பில் போட போறாங்க. அப்போ வந்து நான் அவர்கிட்ட கேட்கிறேன். அண்ணா இங்க ஒரு பிளாக் கலர் நெயில் பாலிஷ் இருந்துச்சுல்லண்ணா, அது வேணும்னு. பிளாக் கலர் நெயில் ஏன்னா அது என்னோட ஜோப்ல இருக்கு. பிளாக் கலர் நெயில் பாலிஷ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். வந்துட்டு, அது உன்னோட பாக்கெட்ல தாம்மா இருக்கு அப்படின்னாரு.
ஐயய்யோ!
ஆக்சுவலா அவரு பார்க்கறது கூட தெரியாம எடுத்து நான் போட்டுருக்கேன். அவ்வளோதான். அதான் இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டேங்கிற மாரியான ஒரு கேரக்டர் நானு. அ அப்படின்னு சொன்னது எனக்கு அது ரொம்ப அசிங்கமான அவரு அவர் பயங்கர ஸ்மைலிங்கோட தான் சொன்னாரு அவரு.
ஓகே. ஆ.
அவ அவருக்கு என்ன அது அவருக்கு அ கோபமோ எதுவும் இல்லாம சிரிச்சுட்டே சொன்னாரு. அப்ப எனக்கு ரொம்ப ஒரு தர்ம சங்கடமா நான் அப்படியே எடுத்து, ஐயோ! அண்ணா சாரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு குடுத்துட்டு வந்தேன். இதுதான் இது. இது இப்போ வரைக்குமே வந்து நான் அப்படியே அந்த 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 ஃபேன்சி ஸ்டோர் இப்போ வரைக்குமே இருக்கு. நான் அந்த சைடு போம்போதெல்லாம் ஒவ்வொரு தடவ போகும்போதும் என் கூட யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள்ட்ட சொல்லுவேன். அந்த ஒவ்வொரு தடவ போம்போது என் கூட இருக்கிறவங்க தொடர்ந்து இருந்தாலும் தொடர்ந்து சொல்லுவேன். "அம்மா ஆள விடுடி, எத்தன தடவ தான் இந்த கதைய நீ என்கிட்ட சொல்லுவ" அப்படிம்பாங்க எல்லாரும்.
ஓ! எந்த எந்த ஏரியால இருக்கிற ஃபேன்சி ஸ்டோர்?
அந்த மாரி. கோயம்புத்தூர் தான்.
ஓகே. இல்ல எந்த பார்ட்? அ.
அ கோயம்புத்தூர் ஜிபி பஸ் ஸ்டாண்ட்ன்னு சொல்லுவாங்க.
ம். Okay.
அந்த area.
G P signal.
Gandhi Gandhipuram.
Okay. So அந்த பகுதியில இருக்கிற ஒரு கடை. அ இன்னைக்கு ஆனா இன்னைக்கும் ப பேசினதெல்லாம் உண்டா? அந்த கடையில போயிட்டு திரும்ப ரீகால் பண்ணி?
இல்ல, இல்ல. இப்போ அது வந்து அந்த பழைய ஓனர் இல்ல.
ஆட்கள் ஆ.
மாறிட்டாங்கன்னு நெனைக்கிறேன். ம் பட் அந்த கடை அங்க இருக்கு.
ஓகே.
இன்னும் இருக்கு.
ஸோ சின்ன வயசுல வந்து ஐலைனர் எடுத்த ஒரு பொண்ணு தான் இன்னைக்கு வந்து பல விஷயங்கள கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு டிடெக்டிவா மாறியிருக்கீங்க.
ஆமா. ஐலைனர் எடுத்து மாட்டுன பொண்ணு.
அப்படி நான் சொல்ல முடியாதுல்ல, சங்கடமா இருக்கு.
<laughs>
அதனால ஓகே.
இல்ல அதுதான். அது மாட்டுனது கூட வந்து நானே என்னோட வாய விட்டு சொல்லி அத கவனிச்சிருக்காங்க. ஸோ அதான் அது எல்லாமே ஒரு அனுபவமா கூட இருக்கலாம். பட் இப்ப நம்ம பண்ற அ டிடெக்டிவ்ங்கிறது வந்து ஒரு அ தப்பானது இல்ல. நெறைய ஒரு சோசியல் ஒரு எப்படி சொல்றது? ஒரு சொசைட்டிக்கு ஏதோ நல்லது பண்றோங்கிற மாரி ஒரு ஃபீல குடுக்குது. அது தப்பான விஷயம். நான் இப்ப பண்றது வந்து ஒரு சொசைட்டிக்கு நல்லா பண்றதா நெனச்சு பண்றேன்.
இல்ல அது வந்து சின்ன வயசுல தெரியாம, நம்ம அறியாம சில விஷயங்கள் பண்றது உண்டு இல்லையா? அது அதன் அடிப்படையில தான் அந்த கேள்வியும் கேட்டேன். அதுக்கப்புறம் ஒரு புரிதல் வந்ததுக்கப்புறம் நமக்கு தெரிய ஆரம்பிச்சுரும். இதெல்லாம் தப்பு நம்ம பண்ணிட்டோமேன்னு. இன்னைக்கு வரைக்கும் நீங்க சொல்லும்போது புரியுது எந்த அளவுக்கு உறுத்துது அந்த விஷயம்னு.
ஆமா. அது ஒரு சின்ன விஷயம். அது அவரே ஓனரே சிரிச்சு சொன்னாலுமே எனக்கு வந்து இன்னுமே எனக்கு வந்து ஒரு ஷேமா ஐயோ! நம்ம இப்படி பண்ணிட்டோமே. பட் அது எனக்கு ஒரு பாடம். நல்ல விஷயம் தான். ஏன்னா, ஆ இதெல்லாம் இந்த மாரி பண்றதெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது. இந்த மாரி தப்பெல்லாம் பண்ணக்கூடாது. அப்படிங்கிறது வந்து எனக்கு அது ஒரு பாடமும் கூட. அதனால வந்து ஆமா.
அதுக்கப்புறம் அந்த ஆக்டிவிட்டீஸ் வேண்டான்னு முடிவு பண்றதுக்கான
அது அது வேண்டாம். அது ஒரு த்ரில்லிங்கான விஷயமா இருந்தாலுமே சரி, அது அந்த மாரியெல்லாம் பண்ணவே கூடாது. அதெல்லாம் ஒரு அசிங்கமான வேல அப்படிங்கிற மாரி எனக்கு எப்பவுமே இருக்கும். ம்.
என்ன என்ன வகுப்பு படிச்சுட்டு இருந்தீங்க அந்த eighth standard.
eighth standard.
Okay, okay.
ம்.
So அப்ப ஸ்கூலிங் எல்லாம் எவ்வளோ ஜாலியா இருந்தது? இல்ல கஷ்டமா இருந்ததா? எப்படி இருந்தது?
ஒரு நைன்த் வரைக்கும் வந்து அ எங்க மேக்ஸ் டீச்சர் வந்து எங்கிட்ட வந்து, "அம்மா எப்படியாவது டென்த்ல வந்து பாஸ் மார்க் வாங்கிரு, ஸ்கூலோட மானம் போயிரும்னு" சொல்ற மாரியான ஒரு ஸ்டூடெண்ட்டா தான் நான் இருந்தேன். <chuckles> அ ஸோ டென்த்துக்கு அப்புறம் வந்து என்னன்னு சொல்லி தெரியல. எனக்குள்ள ஒரு இது நல்லா படிக்கணும் அப்படிங்கிற மாரி டென்த்லயும் ஒரு சுமாரான மார்க். பட் லெவன்த் வரும்போது ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வர அளவுக்கு படிக்க ஆரம்பிச்சேன்.
எப்படி அது? நைன்த்ல எப்படியாவது என்ன எங்கள காப்பாத்திருங்கன்னு.
ஏன்னா ஒரு ஜாலியா இருப்பேன். படிக்கவே மாட்டேன். படிப்பு அந்த இதுக்குள்ளேயே நான் போகல. எனக்கு அது வேணும்னு நான் நெனைக்கல. <tsk> படிக்கணும்னு நெனச்சேனே தவிர, ஸோ அது அதோட இம்பார்ட்டன்ஸ் எனக்கு தெரியல. ஸோ டென்த் வந்து நம்மளோட நம்ம குடு நம்ம பண்ற ஒரு அசால்ட்டான விஷயம் வந்து ஒரு ஸ்கூலோட மானத்தையுமே ஒரு ஸ்கூலுக்குன்னு ஒரு இது இருக்கு இல்லையா? ஆல் பாஸ் அப்படிங்கிற மாரியான ஒரு ரிசல்ட் குடுக்குற ஒரு ஸ்கூல்ல வந்து, நம்ம ஒருத்தினால அந்த ஒரு பேரு கெட்றக்கூடாது அப்படிங்கும்போது ஒரு ஒரு சீரியஸ்னஸ் வருது. அ ஒரு ஹெச்எம் வந்து என்கிட்ட வந்து "பாஸ் ஆயிரு yasmin, மேக்ஸ்ல கீது ஃபெயில் ஆயிறாத." ஏன்னா மேக்ஸ் எனக்கு அப்ப ரொம்ப வீக்கு.
ஓகே.
அ ஃபெயில் ஆயிறாத, அ ஸ்கூலோட இதே போயிருங்கும்போது, ஒரு ஹெச்எம் வந்து நம்மகிட்ட சொல்ற அளவுக்கு நம்ம வந்து இதா இருக்கமா அப்படிங்கிற மாரி ஒரு விதமான குற்ற உணர்வு. அதோடு சேர்த்து எனக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி வந்துருச்சு. நம்மளோட அ இங்க நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுச்சு டென்த்ல.
டென்த்ல.
நான் டென்த்ல அதாவது நைன்த்ல சொன்னாங்க. ஸோ டென்த் அடுத்த வருஷம் வரும்போது நைன்த் ஸ்டூடண்ட் டென்த்துக்கு வராங்க இல்லையா? வரும்போது டென்த்ல அவங்கனால அந்த ஒரு மாரி சுமாரா படிக்கிற பிள்ளைங்கள்ட்டலாம் நைன்த்தே வந்து அவங்க பேசுவாங்க. அப்படி இருந்த ஒரு லிஸ்ட்ல இருந்த ஒரு பொண்ணு நானு. அ டென்த்ல ஓரளவுக்கு மார்க் எடுத்தேன். ஒரு பெருசா இல்ல, ஓரளவுக்கு மார்க் எடுத்தேன்.
ஞாபகம் இருக்கா?
அப்புறம் ஞாபகம் இருந்தாலும் இப்பலாம் சொல்ல மாட்டேன்.
<laughs> சரி.
<laughs> ஸோ லெவன்த்ல வந்து பார்த்தீங்கன்னா, அக்கவுண்ட்ஸ் வந்து போர்ட்ல வந்து இன்ன வரைக்கும் எனக்கு அந்த மேம் வந்து கான்டாக்ட்ல இருக்கிறாங்க. மலர்கொடி மிஸ் சொல்லிட்டு.
ஓ! ஆ.
அ ஸோ அக்கவுண்ட்ஸ் வந்து அவங்க ஒரு தடவ சொன்ன உடனே எனக்கு தெரிஞ்சிரும்.
அம் அ ஏதாச்சும் டவுட்னா யாஸ்மின்ட்ட கேளுங்கன்னு சொல்லிட்டு போற அளவுக்கு அக்கவுண்ட்ஸ்ல நான் வந்து அவ்ளோ ஆமா.
லெவன்த்ல.
லெவன்த், டுவெல்த்லலாம். ஸோ போர்ட்ல நான் தான் எல்லாத்துக்கும் சொல்லி தருவேன். டவுட் இருந்தா கூட சொல்லி தருவேன்.
அது எப்படி அவ்ளோ சீக்கிரமா ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் அப்படின்றது?
இல்ல நம்மகிட்ட இருக்கிறது தானேங்க. நான் போ படிக்கவே படிக்காமயே இருந்திருக்கேன். நான் படிக்கும்போது இது இவ்ளோ தானா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிய வருது.
இல்ல அதுக்கு வந்து காரணம் இந்த ஹெட் மாஸ்டர் வந்து கேட்டது தானே?
கேட்டது. அதுவரைக்கும் நான் வந்து படிப்புக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணல. நம்மோ அதாவது எந்த ஒரு விஷயமுமே வந்து அ நம்ம நென நம்ம நெனச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும். அப்படிதான். அது எனக்கு எந்த அளவுக்கு நான் அத விரும்பி பண்றேன், எந்த அளவுக்கு அதுக்கு நான் ஹார்ட் ஒர்க் குடுக்குறேன், அ என்னோட சின்சியாரிட்டி அதில எவ்வளோ காமிக்கிறேங்கிறத பொறுத்து தான் இருக்கு. லைஃப்ல எல்லாமே அப்படிதாங்க. ஸோ படிப்பும் அப்படிதான். அ அதுவரைக்கும் எனக்கு அதோட சீரியஸ்னஸ் தெரியல. ரொம்ப விளையாட்டுத்தனமா இருந்தேன். அது அதோட இம்பார்ட்டன்ஸ் எனக்கு தெரியல. அதுக்குண்டான அதுக்கு வேண்டிய இத எஃபர்ட் நான் போடல. நான் போடும்போது அது ஈஸியா எனக்கு வந்துச்சு.
ஓகே.
நல்லா படிச்சேன்.
ஸோ அக்கவுண்ட் செக்ஷன் நீங்க இல்லையா?
ம்.
அந்த ஓ!
ஆமா.
இப்போ டென்த்ல மார்க் சொல்ல மாட்டேன்ட்டீங்க. டுவெல்த்ல என்ன மார்க்?
<laughs> டுவெல்த்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸ்கூல் ஃபர்ஸ்ட்டு நானு.
ஆ.
அ லெவன்த்ல. ஸோ டுவெல்த்லேயும் அப்படிதான். பப்ளிக் எக்ஸாம் நடக்குது. எங்க ஸ்கூல்லேயே தான் அ எக்ஸாம். எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. கல்பனான்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு இருந்தா. அவளுக்கு வந்து பீரியட்ஸ் டைம் ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரே வாமிட்டிங். அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது. கரெக்ட்டா அந்த எக்ஸாம் மூணு நாளுமே பார்த்தீங்கன்னா, அவளுக்கு பீரியட்ஸ். அக்கவுண்ட்ஸ், காமர்ஸ் வேற ஏதோ சம்திங் ஏதோ ஒரு எக்ஸாம். கரெக்ட்டா ஞாபகம் இல்ல. அந்த டைம்ல வந்து அவ அ ஒரே பெஞ்ச்ல ரெண்டு பேர் உட்காந்துருப்பாங்க. அவ இந்த பக்கம், நான் இந்த பக்கம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல எக்ஸாம் ஹால். எக்ஸாம் நடந்துட்டுருக்கு. ஒரே வாமிட். அவ எக்ஸாம் எழுத ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா, ஒரே வாமிட்டிங். ஸோ நான் வந்து எனக்கு எக்ஸாமா என்னோட ஃப்ரெண்டான்னு சொல்லி பார்க்கும்போது, எனக்கு என் ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிற மாரி தோணுச்சு. அவ கூட இப்போ பார்த்துட்டு இருப்பா. அவளுக்கு அது ஞாபகம் வரும்னு நெனைக்கிறேன். அ ஸோ ஒவ்வொரு தடவையும் வாமிட் பண்றதுக்கு கீழ போகணும். கீழ போகும்போதெல்லாம் நானும் கூ கூட போகணும். ஸோ இந்த மாரி வந்து இருபத்தி ஐந்து மார்க் கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து நெறைய ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் விட்டேன். ஸோ எனக்கு அதில மார்க் போயிருச்சு.
இது பப்ளிக்ல.
பப்ளிக்ல.
ஓகே. எ எ
மார்க் போயிருச்சுன்னா, ஸ்கூல் ஃபர்ஸ்ட் என்னால வர முடியல. ஒரு நார்மல் எயிட்டி பர்சன்டேஜ் அந்த மாரியோட அவ்வளோதான் எடுக்க முடிஞ்சுச்சு.
சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கீங்க மார்க் எல்லாம்.
ஆமா. சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
எனக்கு தெரியல. எனக்கு வந்து ம் அவ தனியா போகணும், வரணும். ஸோ அது நான் அ அந்த மாரிலாம் ரொம்ப சீக்கிரமா இதாயிருவேன் நானு. என்னால அப்படி எக்ஸாம் தான் நான் மார்க் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற இதெல்லாம் எனக்கு அதெல்லாம் தோணல. அவ அப்ப முடியாம இருக்கா. என் கண்ணுக்கு முன்னாடி எனக்கு எது முக்கியம், அந்த நேரத்தில எது முக்கியமோ அதுதான் நான் பண்ணுவேன். அப்போ எனக்கு அவ முக்கியமா பட்டா. அதனால நான் அது பண்ணுனேன்.
ஓகே. இப்போ இன்னைக்கு தேதியில நெறைய பெண் குழந்தைகள பத்தியெல்லாம் நம்ம பேசும்போது நெறைய செய்திகள் கேள்விப்படுறோம். இப்படியெல்லாம் நடக்குது, அப்படியெல்லாம் நடக்குதுன்னு நம்மளும் தினசரி பார்க்குறோம் அந்த செய்திகள. உங்களுடைய அ பள்ளி பருவத்தில அந்த மாதிரி ஏதாவதெல்லாம் சந்திச்சது உண்டா?
ஆ அது காலம் காலமா அது தீரவே தீராதுங்க. அது இருந்துட்டே தான் இருக்கும். நான் மட்டும் என்ன விதிவிலக்காவா இருக்க போறேன்?
எல்லாருமே அப்படிதானே.
எந்த லெவல்ல இருந்தது? உங்களுக்கு நினைவுல இருக்கா அந்த
இல்ல நான் வந்து அ ஸ்கூல்லன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து கேர்ல்ஸ் ஹை ஸ்கூல்ல தான் நான் படிச்சேன். ஃபுல்லா அ டுவெல்த் வரைக்குமே வந்து கேர்ல்ஸ் ஸ்கூல்ல தான் நான் படிச்சேன். அதனால வந்து பெருசா என் அ அப்போலாம் வந்து ஒரு கேர்ல்ஸ் ஸ்கூல்ல வந்து ஜென்ட்ஸ் அ டீச்சர்ஸ் வந்து அவ்வளவா இருக்க மாட்டாங்க. அ டீச்சர்ஸ் வந்து எல்லாமே லேடீஸ் தான் இருப்பாங்க. என்ன வந்து என்ன என்கரேஜ் பண்ற மாரி, மோட்டிவேட் பண்ற மாரியான டீச்சர்ஸ் தான் எனக்கு லக்கிலி அமைஞ்சாங்க. அ அதேபோல வந்து எனக்கு வந்து என்ன எனக்கு வராத ஒரு விஷயத்தையும் வந்து அ கஷ்டப்பட்டு வர வைப்பேன். எனக்கு வர விஷயத்த வந்து இன்னுமே ரொம்ப ஃபோக்கஸ்டா வந்து காட்டுவேன். நான் எங்க இருந்தாலும் அந்த இடத்துல நான் தனியா தெரியணும்னு நெனைப்பேன். அது என்னோட கேரக்டர் எப்பவுமே. ஸோ சின்ன வயசுல வந்து நான் ரொம்ப அழகா அ வரைவேன். எது எத பார்த்தாலும் அப்படியே வரையிற ஒரு இது இருக்கும். அது வந்து எங்க அண்ணன்கிட்ட இருந்து எனக்கு வந்துச்சு. எங்க அண்ணன் ரொம்ப அழகா வரைவான். அவன பார்த்து பார்த்து எனக்குமே அவன மாரியே வரையணும்னு சொல்லிட்டு அப்படியே அவன்ட்ட பிராக்டிஸ் எடுத்து எடுத்து நானுமே வரைய ஆரம்பிச்சேன். அ இப்போ சயின்ஸ்னாலே அடுத்த அடுத்த கிளாஸ் வந்து சயின்ஸ் அப்படின்னா, சயின்ஸ் என்ன இது எடுக்க போறாங்களோ அது போய் ம அவங்க ஸ்டாஃப் ரூம்ல போய் மேம்கிட்ட கேட்டு வருவேன். மேம் நீங்க என்ன கிளாஸ் இப்ப எடுக்க போறீங்கன்னு கேட்டு, அந்த டயகிராம் அழகா வரைஞ்சு வச்சிருப்பாங்க. அவங்க வரம்போது போர்ட்ல இருக்கும் அது. ஸோ தமிழ்ல வந்து ஒரு இலக்கியம் பத்தி ஏதாச்சு இப்ப தமிழ், ஹிந்தி பத்தி ஒரு கிளாஸ் அப்படின்னா, நான் தமிழ், ஹிந்தி அழகா வரைஞ்சு வச்சிருப்பேன். போர்ட்ல மிஸ் வரதுக்குள்ள வரைஞ்சு வச்சிருப்பேன். ஸோ இப்படி வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணும்போது, அம் எங்க ஹெச்எம் வந்து கிறிஸ்டியன். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு நியூ இயர், க் கிறிஸ்மஸ் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, கிரீட்டிங் கார்டு நானே வந்து என்னோட கையால செஞ்சு, ஒரு சார்ட் பேப்பர் வச்சு ஒரு அழகான கிரீட்டிங் அ பேப்பர் பண்ணி நான் அவங்கள்ட்ட போய் விஷ் பண்ணுவேன். அவங்க ரூம்குள்ளேயே போக எல்லாம் பயப்படுவாங்க. பட் நான் அந்த மாரி பண்ணுவேன். இப்படி வந்து நான் ஒவ்வொரு இதுலயுமே வந்து தனியா எல்லா டீச்சர்ஸ்க்கும் நான் ரொம்ப ஸ்கூலே வந்து பயங்கர ஃபேமஸ் நானு. அ படிக்கிறது என்னமோ ஒண்ணுமில்ல. பட் இந்த மாரியெல்லாம் இதில வந்து நான் தனியா ஒரு தனி ஒரு டேலண்டான ஒரு ஆளா நான் ரொம்ப தனியா என் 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 மேல ஒரு அட்டென்ஷன் இருக்கும்.
<laughs>
ஸோ ரொம்ப ஒரு செல்லமான ஒரு பிள்ளையா இருப்பேன். பயங்கரமா அ துடுக்குத்தனம் பண்ணுவேன். பட் அது ஏன்னா எல்லாருக்கும் தெரியாது. எனக்குள்ள இருக்கிறவங்களுக்கு மட்டும் தெரியும். க்ளோஸ் சர்க்கிள் மட்டும் தெரியும் அந்த மாரி.
ஓகே.
ரொம்ப அமைதியா இருந்துட்டே எல்லா வேலையும் பண்ற மாரியான ஒரு கேரக்டரா தான் அப்ப நான் இருந்தேன். அம் பட் ஆனா வெளிய அ ஸ்கூல்ல அதனால வந்து எனக்கு அந்த மாரியான ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ். ஸ்கூல்ல வந்து என்ன இருக்குன்னா, அ பொட்ட பிள்ளைங்கன்னா இப்படி இருக்கணும்னா, இந்த காலத்திலேயே அப்படிங்கும்போது அப்போ இருக்கும் இல்லைங்களா?
என்ன மாரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது?
ஆ என்ன வந்து நைன்த் படிக்கும்போதே பார்த்தீங்கன்னா, ஹாஃப் சாரி போட சொல்லிட்டாங்க. அம் ஏன்னா கொஞ்சம் வந்து நான் கொஞ்சம் அப்போ கொஞ்சம் அ புசு புசுன்ட்டு இருப்பேன் நான் அந்த டைம்ல. ஸோ அதனால அந்த மாரி இருக்கிற பொண்ணுங்கலாம் வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் வந்து டென்த் வரைக்கும் ஸ்கர்ட் அண்ட் ஷர்ட் தான்.
ஓ!
அ ஒரு ஒரு மாரி ஒரு ஏஜ் அட்டெண்ட் பண்ண பொண்ணுங்க, ஒ கொஞ்சம் ஒரு மாரி இருக்காங்க அப்படின்னு சொன்னா ஒண்ணு மாரி இருந்தாங்க ஆமா.
பெரிய பொண்ணுங்க மாரி னாலே
அ உடனே வந்து அவங்களுக்கு வந்து ஹாஃப் சாரி. ஸோ நைன்த் படிக்கும்போது வந்து நான் ஒரு குழந்த. ஒரு சின்ன பொண்ணு. அ இப்போ வரைக்கும் என்னோட காலேஜ் போற பொண்ணு கூடி வந்து ஹாஃப் சாரி போட்டதில்ல. ரொம்ப ரேரா தான் போட்டுருக்காங்க. அ ஒரு தடவ, ரெண்டு தடவ போட்டுருப்பாங்க. ஸோ என் நைன்த் படிக்கும்போது எனக்கு இன்னும் அந்த குழந்தை இதே போகல. என்ன வந்து ஹாஃப் சாரி போட சொல்லிட்டாங்க.
ஓகே. அப்ப ஸ்கூல்ல நீங்க உங்க கிளாஸ்ல நீங்க மட்டும் ஹாஃப் சாரி போட ஆ ஓகே.
அம். நான் மட்டும் தான் நான் மட்டும் தான் ஹாஃப் சாரி. அ இப்ப எப்படி இருக்கனோ அந்த மாரியே இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன் நைன்த்லயுமே. ஸோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஏன்னா அதே ஹைட் அப்படியே இருக்கேன். அப்போ வந்து ஆமா.
ஸோ அப்ப வளர்ந்தது தான்.
அதோட நின்னுட்டேன்.
இல்லையா?
நான் சொல்ல வர்றது, ஸோ இந்த உருவத்தில இருக்கிற ஒரு பொண்ணு நைன்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்தா எப்படி இருக்கும். பட் நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குண்டு குண்டு குண்டுன்னு நல்லா இருப்பேன். அ அப்போ ஹாஃப் சாரி போட சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பொண்ணா, அ ஒரு அதுதான் ஒரு சேஃப்டி. அ பொண்ணு வந்து பஸ்ல வரா, போறா, அ ஷர்ட் எல்லாம் போட்டு வந்தா இதுன்னு சொல்லிட்டு போட சொல்லும்போது, எனக்கு அது ரொம்ப மனசு ரொம்ப பாதிச்சுது. எல்லாரும் யூனிஃபார்ம் போ எல்லாரும் ஸ்கர்ட் அண்ட் அ ஷர்ட் போட்டு வரம்போது, நான் மட்டும் ஒரு யூனிஃபார்ம் ஹாஃப் சாரி போட்டு வரதுங்கிறது வந்து புதுசா எனக்கு ரொம்ப கஷ்டமா இரு கஷ்டமான விஷயமா அது இருந்துச்சு. ஸோ அந்த எதிர்ப்ப நான் காமிக்கிறதுக்கு என்ன பண்ணேன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வந்து நான் லெஃப்ட் சைட்ல ஃப்ளீட் எடுத்து போடாம ரைட் சைட்ல போட்டு போவேன். எ நான் ஆக்சுவலா லெஃப்ட் ஹேண்ட் நானு. அதனால வந்து ச இது வந்து ஹாஃப் சாரி இது பண்ணி ரைட் சைட்ல இப்படி கட்டிட்டு போவேன். அப்போ வந்து அதுக்கு என்ன நீ ரைட் சைட்ல இப்படி தானே நம்மோ அ தமிழ் பொண்ணுங்க இப்படி தானே கட்டுவோம். இப்படி அதுவும் ஹாஃப் சாரி வந்து இப்படி கட்டிட்டு வர அப்படின்னு சொல்லி சொல்லி அது ஒரு பெரிய இதாச்சு. இப்படி தான் கட்டிட்டு வருவேன். என் நீங்க வந்து என்ன ஹாஃப் சாரி என்ன பர்ப்பஸ்க்காக கட்ட சொன்னீங்க? பெரிய பொண்ணா தெரியிறேன் அப்படிங்கிற என்னோட என்னோட மார்ப மறைக்கிறதுக்கு உண்டான ஒரு இதா தான் நீங்க வந்து ஹாஃப் சாரி கட்ட சொல்றீங்க. அது லெஃப்ட் சைட் கட்டினா என்ன? ரைட் சைட் கட்டினா என்ன? நான் அப்படிதான் கட்டுவேன்னு சொல்லிட்டு நான் போய் எங்க ஹெச்எம்ட்டயே போய் நான் சொன்னேன். அம் ஸோ ஏத்துக்க முடியாது என்னால. அதே மாரி வந்து பஸ்ல வரும்போது தேவையில்லாத அந்த சில்மிஷம் பின்னாடி இருந்து பண்றது. ஏன்னா பஸ்ல தான் வருவோம், போவோம். அம் ஆனா நான் வந்து எப்பவுமே கையில வந்து அப்பவே பார்த்தீங்கன்னா, பின்னூசி வச்சிருப்பேன். அம் யாராச்சும் கொஞ்சம் என்ன டச் பண்ற மாரி தெரிஞ்சுச்சுன்னா, நல்லா குத்து குத்துன்னு அந்த பின்னூசியில குத்துவேன். பயங்கரமா குத்துவேன். அப்படி தெறிச்சுட்டு ஓடுவாங்க. ஸோ அந்த மாரி அப்பவே நான் அந்த மாரிலாம் வந்து ரொம்ப பண்ணுவேன். அ அடிச்சுருவேன். எதுனாலும் சரி அடிச்சுருவேன். அது ஒரு பெரிய விஷயமாக்கிருவேன். ஐயோ! நம்மளுக்கு மானம் போயிரும். இப்படி சொன்னோம்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிரும் அப்படியெல்லாம் இல்ல. பஸ்ல வரும்போது எனக்கு ஏதாச்சும் யாராச்சும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணாங்கன்னா, அப்பவே நான் அந்த பெல் புடிச்சு நிறுத்தி, நல்லா மொத்து மொத்துன்னு மொத்தி எல்லாத்துட்டயும் சொல்லி அது பெரிய இஷ்யூ தான் ஆக்கியிருக்கேன். அ சாதாரணமா விட மாட்டேன். பட் நடந்திருக்கு நெறையா. இதெல்லாம் தாண்டி அ நம்ம அப்படியே ரோட்ல ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கும்போது வந்து காது பட வந்து அசிங்கமா ஏதாச்சும் ஆபாசமா பேசிட்டு போறது. இதெல்லாம் எனக்கு அப்பவே அந்த அனுபவமெல்லாம் இருக்கு. ஒவ்வொரு பொண்ணுங்களுக்குமே இது இருக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கேரியர்ல நான் முடிக்காம போன ஒரே ஒரு கேஸ் சேனாபதி.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.